வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் அதிரடி அரசியலில் இறங்கிய இபிஎஸ் திணறிப்போன ஸ்டாலின் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் அதிரடி மேல் அதிரடியை காமித்து வருகிறார்கள் அதிமுகவின் தலைமைகள். ஏனென்றால் தற்பொழுது அதிமுகவில் தொடர்ந்து வெற்றியை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கமும், கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியும், அதாவது பலவீனமடைந்த தொகுதிகளில் பலத்தை படுத பலம் அதிகரிக்கவும், புதிய ஒரு முகங்களை களமிறக்கி அப்பொழுது கட்சிக்குள் தமக்கென ஒரு பெரிய உதயத்தை உதயமாக்கக்கூடிய சூழலை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் புதிய தலைமுறைகள் மற்றும் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கு இங்கு உள்ளடி வேலைகள் பார்க்கக்கூடியவர்கள் என அனைவரையும் களையெடுக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அதிமுகவை தீவிரமாக பலப்படுத்தும் முயற்சியில் வந்து இறங்கி அதிரடியான வேலையை வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் கூட்டணிக்கான ரூட்டுகளையும் போட்டு அவர்களுக்கு அழைப்புகளையும் வந்து தொடர்ந்து விடுத்து கொண்டிருக்கிறார் என்றே ஒரு பக்கம் அதிமுகவில் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் முக்கியமான அமைச்சர்களுக்கு அசைன்மெண்ட்டையும் கொடுத்திருக்கிறார். ஒரு ஒரு தொகுதிக்கு இவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இணைங்க, கட்சியில் இணைச்சு கட்சி பலத்தை வந்து அதிகரிங்க, எந்தெந்த தொகுதியில் என்னென்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்குது, மக்களின் மனநிலை என்ன, மக்களுக்கு என்ன தேவை, மக்களுடைய செயல்பாடுகள், செயல் திட்டங்கள், நல திட்டங்கள் என அனைத்தையும் நாம் இதற்கு முன்னாடி ஆட்சி செய்த போது செய்த நலத்திட்டங்களை மக்களிடம் கொன்று சேர்த்து வாக்களுக்கு வாக்குகளாக ஆதரவாக திரும்ப பெறுங்கள் என்று முக்கியமான சீனியர் நிர்வாகிகளுக்கு அரு அறிவுறுத்தலையும் வந்து உரித்திருக்கிறாராம் இபிஎஸ் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் மகத்தான வெற்றியை, மெகா வெற்றியை வந்து பெற்றாக வேண்டும். ஏனென்றால் தொடர் தோல்விகளை சூழ்ந்து அதிமுக மிகப்பெரிய மோசமான நிலையில் இருப்பதாக கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள் எதிர்க்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சிகள். அதனை உடைத்தெறிந்து தற்போது நாம் தீவிர ஒரு ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை நாம் பெற்றாக வேண்டும். இதில் பெரும்பான்மை என்பது முக்கியமாக இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட தொகுதிகள் என்று அனைத்து விதமான தொகுதிகளிலும் அதிரடி மேல் வாக்குகளையும் பெரும் விதத்தில் முன் முன்னிலையிலும் வகுக்கக்கூடிய ஆதரவை நாம் பெருக வேண்டும். அதற்காக புதியதாக மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியின் ரூட்டை ஆரம்பித்து அதில் குறிப்பான கட்சிகளையும் மிகுந்த செல்வாக்கான கட்சிகளையும் மக்கள் கவரக்கூடிய கட்சிகளும் மற்றும் மக்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சிகள் அனைத்து கட்சிகளையும் இழுத்து போட்டு நாம் கூட்டணி தலைமை தாங்கி அதன் மூலமாக வெற்றி பெற்று முதல்வராகிவிடலாம். வருபவர்களுக்கு முதலமைச்சர் பதவி, அமைச்சர்கள் பதவி என்று அப்படி இப்படி துணை முதலமைச்சர் பதவி என்று பிரித்து கொடுத்து நாம் அரசியலை முன்பெடுத்து வைத்து அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைத்தால் மட்டுமே நாம் பெரும் விதத்தில் அதிமுக இரட்டை இலையை நாம் நன்றாக சிறப்பாக வழிநடத்த செல்ல முடியும். இல்லை என்றால் அதிமுக மோசமான நிலைக்கு தள்ளப்பட வேண்டும் என்று எடப்பாடிக்கு ஒரு சில அறிவுரைகளை அரசியல் நோக்கர்களும் கருத்தாளர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கேற்றபோல் எடப்பாடியும் அதிரடியான அரசியலை கையில் எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாராம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.